தமிழ் சினிமாவிலேயே அமீர் சிறந்த டைரக்டர் மட்டுமில்லை, தான் ஒரு சிறந்த ஆக்டர் அப்படின்றத பல படங்களின் மூலமாக நிரூபிச்சு காட்டியிருக்காரு. ஆனால் இதுவரை இறுக்கமான கேரக்டர்ஸ்ல மட்டும் நடிச்சிட்டு இருந்த அமீர் முதல் முறையாக நகைச்சுவை படத்தில் நடித்திருக்காரு. அமீர் நாயகனாக நடித்துள்ள இந்த படத்துல தான் சாந்தினி ஸ்ரீதரன், ஆனந்த்ராஜ், இமான் அண்ணாச்சி, மறைந்த நடிகர் மாரிமுத்து, கஞ்சா கருப்பு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. மூன் பிக்சர் சார்பில் தயாரிப்பாளர் ஆதம்பாவா தயாரித்து இயக்கியுள்ள இந்த படம் தான் உயிர் தமிழுக்கு. தமிழ் சினிமாவில் நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு முழு நீள நகைச்சுவை படம், கிட்டத்தட்ட சத்யராஜோட அமைதி படம் போல ஒரு காமெடி கலந்த ஒரு நகைச்சுவை படம் கொடுக்க முயற்சித்திருக்கும் படம் தான் இந்த உயிர் தமிழுக்கு. பழைய படங்கள் பாணியில் இருந்தாலும் மக்கள் கொண்டாடக்கூடிய இடத்தில் இருக்குமா என்பதுதான் கேள்விக்குறியே. இந்த படத்துல நீண்ட இடைவெளிக்கு பிறகு வித்யாசாகர் இசையமைக்க, பாடல்களை ப விஜய் எழுத, அரசியல் பின்னணியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்தோட வசனங்களை பாலமுரளிவர்மன் மற்றும் அஜயன் பாலா இருவரும் இணைந்து எழுதியிருக்காங்க. ஒளிப்பதிவு தேவராஜ், தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வெளியிட்டிருக்காங்க.